ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் fortune telling princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலட்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ அவங்களுக்கு கதை புரியும் நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். இப்போது டைம் வேஸ்ட் பண்ணாமல் எபிசோட் ஸ்டார்டிங்லேயே போன எபிசோட்லேருந்து காட்டுறாங்க. அங்கே ரெண்டு பேர் இருந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இல்லை அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்க தேவையில்ல வா போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டோடனே நம்ம ஹீரோயினுக்கு இந்த வார்த்தையை எங்கேயோ கேட்டிருக்கீங்க, இது என்னை மிரட்டுறமே இருக்கே அப்படின்றான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் பேசிட்டு இருக்கான், வா நம்ம ஏதோ ஒரு டீ குடிக்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இந்த வார்த்தையை நான் எங்கே கேட்டிருக்கேன், நான் இது என்னைய பயம் கொடுத்துற மாரி இருக்குண்டு, ஆனாலும் நான் பயப்பட மாட்டேன் இந்த வார்த்தைக்கெல்லாம் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படி சொல்லி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு அங்கால அவனை காட்டினா அவன் பேசிட்டு இருக்கான், என் ஃபேமிலி என்னன்னு தெரியுமா உனக்கு? அப்போது நான் கூப்பிட்டும் வராமல் இருக்கேனா, நீ ஒரு அடிமட்ட குடும்பத்தை சேர்ந்த ஃபேமிலியில் உண்டு வந்துக்கிட்டு நான் கூப்பிட்டு வராமல் இருக்கேனா அப்படின்னு அவன் பெருமையாக பீத்திட்டிருக்கான். அப்போ அங்கே நம்ம ஹீரோயின் வந்துக்கிட்டு, ஏன் உனக்கு இந்த லிசன் எடுக்கல, நீ தூங்கிட்டேனா மொழி பாடம் எடுக்கல அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோயின். ஏன்டா அவன் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் கேவலமாக இருக்கா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அதை கேட்டோடனே அதிர்ச்சி ஆகிட்டான், யார் இங்கே இருக்கிறா அப்படின்னு பார்த்துப்புட்டு, ஏ கமலியா அப்படின்றாங்க அவன். கமலியா அங்கே இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன போன்ற ஒரு மாதிரி பார்க்குறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், தனியாக வந்துட்டு மாட்டிக்கிட்டியே, உங்கள் ரெண்டு பேருக்கு மூளையே இல்லை, எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு முதல்ல பாருங்க அப்படின்றாங்க அவன். ஏன்டா இது அகாடமியை விட்டு நிறைய தூரம் தள்ளி இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றா. அப்போ அவன் ஒரு மாதிரி பார்க்கவும் நம்ம ஹீரோயின் சொல்கிறா அவனை பற்றி, உனக்கு 20 வயசாகுது, நீ கவுண்ட் ஹெய்லி குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அப்போ அவன் என்ன சொல்கிறான், உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டுட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, 3 ஆண்டுகளுக்கு முன்னு மார்ச் 15 கவுண்ட் சேவலின் புள்ளை டாக்டரை கடத்திட்டு போய்து நீ பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிக்க அப்படின்ற நம்ம ஹீரோயின். இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு எப்படி தெரியும்னா பின்னால் பட்லர் இருந்துக்கிட்டு கத்திட்டியார், இவன் அப்படி இவன் இப்படின்னு பட்லர் சொல்ல சொல்ல நம்ம ஹீரோயின் சொல்லிட்டியா, இவன் எவ்வளோ கேவலமானவனா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கல அவன் கத்திட்டியான், உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் சொல்லுண்டு. அப்போ நம்ம பட்லர் நம்ம ஏற்றி விட்றாரு, இவன் அப்படி இவன் இப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோயின் நினைக்கிறா பட்லருக்கு எப்படி தெரியும். அப்போ அவன் ஒரு மாதிரி பார்க்குறான், அவனுக்கு மனசே வெறுத்துட்டு எல்லாம் தெரியுமா உனக்கு அப்படின்ட்டு போட்டு நம்ம ஹீரோயின்ற கழுத்தை பிடிக்கிட்டான் வந்து, சொல்லு உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் சொல்லு அப்படின்றான். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ நம்ம அவன் பிடிச்சிக்கிட்டு குளுக்குறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் வில்லத்தனமாக சிரிக்கிறான், தனியாக வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கான் வில்லத்தனமாக. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் என்ன நம்மளை விடமாட்டான் போலையே அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கல. அவன் இன்றைக்கு உன்னை என்ன பண்ணுறேன் பாருனோம். அப்போ அங்காளரில் அந்த கோல்டு கலர் பொம்பளை அவ சொல்லிட்டியா, அவளை விடு ப்ளீஸ் விடு அவ விடுண்டு. அப்போ நம்ம கமலியா பார்க்குறா. அப்போ நம்ம கமலியாவுக்கு பிரதர் ரவி கொடுத்த அந்த இது ஞாபகம் பாரு, பிரேஸ்லெட், அதை உடனே கழட்டி என்ன செஞ்சிட்றான்டா எரிஞ்சு விட்டுட்றா.
எரிஞ்சோடனே அது போய் அவனை இறுக்கி பிடிச்சி புட்டு அந்த பின்னால் உள்ள மரத்தில் கொண்டு அவனை கொழுவிரு ஆள் மரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கான். தொங்கிக்கிட்டு கத்துறாங்க, ஏய் ஏய் கமலியா என்னை விடு, இறக்கிவிடு, என்ன பண்ணுறான்னு தெரியுமா, உனக்கு என்ன செய்வேன்னு தெரியுமா, இன்றைக்கு கீழே விடாட்டின்னு. அப்போ நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, பிரதர் ரவி கொடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு வாட்சிங் அப்படின்ற நம்ம ஹீரோயின் செல்லி பெருமையில் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கங்களே இங்கே அந்த கீழே ஒரு சத்தம் ஒன்று கேக்கு. அவன் கிளிக்கு ஒரு மாதிரி ஆகுறான், ஃபீல் ஆகுறான் ஒரு மாதிரி, யார் இவோ அப்படின்னு ஒரு மாதிரி மனசே வெறுத்துட்டான் அவன் மரத்தில் தொங்க விடுவாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே பட்லர் இங்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்குறார். சரியான வேலை பார்த்தீங்க கமலியாண்டா. பஞ்சல யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாருன்னு நம்ம ஹீரோயின் திரும்பி பார்த்தா அங்கே கொஞ்சம் பேர் வாரான். யார் ஏரியா நம்ம ஹீரோயின் அவனால பார்க்குறா ஒரு மாதிரி, யார் அறிஞ்சிங்க ஓல் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கக்குள்ளேயே இஞ்சல ஒரு 3 பேர் வாரான். ஆள் வந்து அவன் சிரிக்கிறான், ஹா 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 வந்துட்டான் ரெண்டு சிங்க குட்டிகள் அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பெருமையில். அவள் வந்து கமலியாவை சுற்று போட்டாள். சுற்று போட்டோடனே நம்ம ஹீரோயினுக்கு எதை என்ன செய்யறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ அதில் ஒருத்தன் சொல்கிறான், இவ்வளோ என்ன பண்ணுறேன் பாரு, நீ உன்னை காணலை, அதான் நான் நேரத்தோட உன்னை தேடி வந்துட்டேன் அப்படின்னு. நம்ம ஹீரோயினுக்கு பின்னால் யாரோ வாரமே இருக்கு. நம்ம ஹீரோயின் யாருன்னு திரும்பி பார்க்குறா. பின்னால் கூடி போட்டுட்டு ஒருத்தன் வாரான். வந்து நம்ம ஹீரோயினை பார்க்குறான். யாருன்னு பார்த்தா பிரதர் லுட்வில் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அவன் என்ன நினைக்கிறான், கூடி போட்டுங்கனே கண்டுபிடிக்கிறா உண்டு. அப்போ அவன் நான் பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சிரிப்பு ஒன்று லுட்விலை பார்த்துக்கிட்டு. அப்போ நினைக்கிறா லுட்வில் இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்ற நம்ம ஹீரோயின் கேட்டு நினைச்சி போட்டு கேட்குறான் அவன்கிட்ட, என்ன பண்ணுறா இங்கே, என்னத்துக்கு நீ இருக்க அப்படின்னு கேட்கவும் நம்ம லுட்விலுக்கு ஒரு மாதிரி போகுது, இவன் அதை கேட்குறா அப்படின்னு போட்டு பார்த்தா நம்ம ஹீரோயின் அவன்ற சட்டையை பிடிச்சிக்கிட்டு பயத்தில். அப்போ அவன் சொல்கிறான், அதெல்லாம் இப்போ உனக்கு மேட்டர் இல்லை, இப்போ உனக்கு பின்னால் வைக்கிறாக்கள் தான் விஷயம் அப்படின்றான் நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி ஆகுது. நான் கேட்ட கேள்வி என்ன, இவன் செல்கிற பதில் என்ன அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படி சொல்லிகிட்டே இருக்கலையே உன்னை பின்னால் இருக்கிறாக்களை நான் என்ன பண்ணுறேன் பாருன்றான். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா. அப்போ லுட்வில் களத்தில் இறங்கிட்டான். அப்போ அவன் 3 பேரும் பார்க்குறான், நம்ம ஹீரோயின் பார்க்குறான், அன்றைக்கி செத்தானால் ஓனல் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு சிரிக்கிறா மனசுக்குள்ள, லுட்வில் பயங்கரமான மேஜிக்கால் அப்படின்ற. அப்பாவோ ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டு இருக்கா இவ பயத்தில். அப்போ அங்கே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, அவ பயத்தில் இருக்கிறத பார்த்துப்புட்டு அவ கூட சொல்கிறா, ஏய் பயப்படாத, எலும்புங்க உளுந்துறாங்க அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, அந்த பொண்ணு இவ ஏற்கனவே எங்கேயோ பார்த்துருக்கேனான்னு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா. ஏன்டா கமலியா கூட அவ பார்த்துட்டு ரொம்ப நன்றி அப்படின்றா அவ. கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, அந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், இவோ போன வாழ்க்கையில் நான் படித்த நாவலில் கமலியாவோட பின்னாலே தெரிஞ்சிப்பா, கமலியா வெறுத்தாலும் கமலியாவுக்கு எல்லா உதவியும் செஞ்சிப்பா இவோ கமலியானாவோ கண்டிக்க மாட்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா. கமலியாவோலாம் கணக்கெடுக்காமல் திரிஞ்சிப்பா அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. ஏண்டா அவ நம்ம ஹீரோயின் கமலியா யார்கிட்டையும் பேச கூச்சம் அவக்கு, அதால் அப்படி மறுத்துட்டா அவ அப்படின்ற நம்ம ஹீரோயின். ஏண்டா கமலியா நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, கமலியா உண்மையிலேயே இந்த பொம்பளையை வெறுத்திருக்கா. ஏண்டா அவள் பின்னால் ஓடி ஓடி போய்த்து கமலியாவுக்கு உதவி செய்கிற, அதால் கமலியாவை வெறுத்துட்டா. ஏண்டா கமலியாவுக்கு அப்படி செஞ்சால் பிடிக்காது, அதால் கமலியா அவ ஒருக்கா கொலை பண்ணையும் பேத்திக்கா, அப்போ அதை டியூக் பார்த்துட்டார் அப்படின்ற நம்ம ஹீரோயின். பார்த்தோன்னே கமலியாவுக்கு அதிர்ச்சி. டியூக்கு இங்கே வந்தார் அப்படின்னு டியூக் ஒரு மாதிரி பார்க்குறாரு, மனசே இல்லாமல் பார்க்குறாரு. நம்மளோட பொண்ணு எப்படி செஞ்சாண்டா. அப்போ நம்ம கமலியா அதெல்லாம் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கா, என்ன நடக்குது இப்போ அவளோட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறதா என்ன செய்கிற அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. ஏண்டா என்ன செஞ்சா அவ செய்வான்னு போட்டு சரி சரின்னு நம்ம ஹீரோயின் ஒரு முடிவு எடுத்துட்டா. அதுக்கப்புறம் அவளை பார்த்துப்புட்டு ஹே உன்னோட பேர் என்ன, நீ எலும்பு அப்படின்றா நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் பேரை கேட்டோன்னே அவ சொல்கிறா, என் பேர் லைலா அப்படின்னு சொல்கிறா நம்ம ஹீரோயின்ட்டு. நம்ம ஹீரோயின் சரி அப்படின்னு போட்டு எழுப்பி விட்றா. அவ எழும்பி போட்டு thank you அப்படின்னு சொல்கிறா அவ. அப்போது அவள் நினைக்கிறா நம்ம ஹீரோயின் நம்மளை பின்தொடர்ந்து திருப்பாவோ, நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சிச்சாவளோ அப்படி நம்மளோட பேர் தெரிஞ்சிச்சு அப்படின்ற. அப்போ அவ நம்ம ஹீரோயினை ஒரு மாதிரி பார்க்குற ஆர்வத்தோட பார்த்து போட்டு லைலா நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்கிறா, உங்களை நான் கிளாஸ் டைம்ல எல்லாம் நோட்டம் விட்டுட்டு தான் இருப்பேன் அப்படின்றா. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா. அப்போ லைலா சிரிக்கிறா ஹஹஹான்னு. நம்ம ஹீரோயின் பார்த்தா என்ன கிளாஸ் டைமில் நோட்டம் விட்றாவா, அப்போ நம்ம அவ்வளோ பாப்புலரான அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின்கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறா, நான் உங்களெலாம் கிளாஸ் டைமில் கவனிக்கிட்டு இருப்பீங்க, எல்லாரும் கவனத்தையும் நீங்கள் இருத்துட்டு இருப்பீங்க அப்படின்ற நம்ம ஹீரோயின். என்ன எல்லாரும் கவனத்தையும் நான் இருக்கிறேனா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ லைலா ஹஹா ஓ ஐ சரிஹா அது நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பார்க்குறா. அப்போ நம்ம ஹீரோயின் இந்த கண்ணு இதை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்றா. ஏன்னா போன வாழ்க்கையில் உள்ள அந்த நம்ம ஹீரோயினை எல்லோரும் நாடகம் நடிக்கல அந்த சீனியர் சீனியர்னு பின்னால் வந்து இப்போ அவள் புது நாடக நடிகர்கள் அதெல்லாம் பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து போட்டு சரி எனக்கு நான் பார்க்குறேன் அப்படின்ற. அப்போ சொல்கிறா, அவள் கையை பிடிச்சி போட்டு நம்மளோட ஹீரோயின்ற கையை பிடிச்சி போட்டு லைலா சொல்கிறா, இனி என்னைய பத்திரமா பார்த்துக்கலுங்க லேடி கமலியா அப்படின்றா. அதோட எபிசோட் முடியுது guys.